எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் அமாவாசை விரதத்தின் அற்புதமான சிறப்புகளும் பலன்களும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஆடி அமாவாசை நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி வருகிறது. அதை பற்றின ஒரு பயனுள்ள தகவல்களை தான் நான் இதில் கொடுத்துருக்கேன். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கக்கூடிய பயனுடைய தகவல்கள் உங்களை உடனே வந்து சேரும். இப்போது ஆடி அமாவாசை விரதத்தின் மிக சிறப்பான ஒரு நாள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம் முன்னோர்களை வழிபட வேண்டிய மிக முக்கியமான நாள் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் மற்ற அமாவாசைகளை விட ஆடி அமாவாசை அதீத சிறப்பு வாய்ந்ததாக. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அதனுடைய புண்ணிய பலன்கள் அளவில் சொல்ல முடியாதது. இந்த நாளில் நாம் இருக்கும் விரதம் அளவில் புண்ணிய பலன்களை அள்ளி தரக்கூடியதாகும். ஆடி அமாவாசைக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்கலான்னு இருக்கோம். வாங்க, முன்னோர்களை கண்டிப்பாக வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கு மிகவும் உகந்த காலம் ஆடி அமாவாசை நாளாகும். முன்னோர்களுக்கு அவர்களின் மறைவுக்கு பிறகு செய்ய வேண்டிய பித்ரு கடன் எனப்படும் தர்ப்பணம் அளித்து விரதம் இருந்து அவர்களிடம் வேண்டிய வரங்களை பெறுவதற்கு மிகவும் உகந்த நாள் ஆடி அமாவாசை நாள். தந்தை ஸ்தானத்திற்கு உரிய கிரகமான சூரியன் கடகராசியில் சஞ்சரிக்கும் மாதம் ஆடி மாதமாகும். இந்த மாதத்தில் தாய்க்கு உரிய கிரகமான சந்திரன் தனது சொந்த வீடான கடகத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் நாள் ஆடி அமாவாசை நாளாகும். இதனால் இந்த நாளில் நமக்கு முன் வாழ்ந்து மறைந்த முக்தி பெற்ற முன்னோர்களை நினைத்து வழிபடுவது அவசியம். இப்படி வழிபடுவதால் நிறைவேறாத ஆசைகள், சாபங்கள் ஆகியவற்றால் பித்ருலோகத்தில் இருக்கும் முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு சாந்தி உண்டாகும், சாந்தி கிடைக்கும். ஒருவேளை முன்னோர்கள் வேறு ஒரு பிறவி எடுத்திருந்தால் அவர்கள் அந்த பிறவியிலும் நற்கதியை பெற வேண்டும் என வேண்டிக் கொள்ளும் சிறப்புக்குரிய நாள்தான் ஆடி அமாவாசை. இந்த நாளில் முன்னோர்களுக்காக நாம் செய்யும் வழிபாடுதான் தர்மங்கள், தான தர்மங்கள், தர்ப்பணங்கள் ஆகியன தலைமுறை தலைமுறையாக நம்முடைய இருக்கும் பாவங்கள், சாபங்கள் ஆகியவற்றை நீக்கும்.
ஆடி அமாவாசை நாளில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்பையும் அளித்து அளவில்லாத புண்ணியத்தை தரும் புற்களில் தர்பை புல் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. தானாக தோன்றி நிலத்திலும் வாடாமலும் நீரிலும் அழுகாமலும் இருக்கும் தன்மை கொண்டது தர்பை புல். இதனால் இதில் முன்னோர்களின் ஆத்மாவை ஆகாசனம் செய்து வழிபடுகிறார்கள். அமாவாசை கிரகணம் போன்ற காலங்களில் தர்பை புல்லின் ஆற்றல் மிகவும் அதிகமாக இருக்கும். இதனால்தான் தர்பை புல்லினை தர்ப்பணம் செய்ய பயன்படுத்தி கொள்கிறார்கள். அமாவாசை விரத பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு கடன்களை அமாவாசை நாட்களில் தவறாமல் செய்வதால் பித்ரு தோஷங்களிலிருந்து நாம் விடுதலை பெறலாம். ஆடி அமாவாசை அன்று பசுக்களுக்கு அகத்திக்கீரை வழங்க வேண்டும். இதனால் பித்ரு தோஷத்தால் தடைப்பட்டிருந்த குலதெய்வத்தின் அருள் நிச்சயம் கிடைக்கும். எள்ளும் தண்ணீரும் இறைத்து ஹோமம் செய்து வந்தால் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஆரோக்கியம் உண்டாவதுடன் வீட்டில் உள்ள பணப்பிரச்சனைகள் நீங்கும். நம்முடைய பிரச்சனைகள் தீருவதற்காக வழிபடும் பல்வேறு தெய்வங்கள் மற்றும் இஷ்ட தெய்வங்களின் அருள் கிடைக்க வேண்டும். குலதெய்வத்தின் அருள் கிடைக்க வேண்டும் என்றால் முதலில் பித்ருக்களின் ஆசிகள் நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். அமாவாசை நாளில் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு கடன்களை முறையாக நிறைவேற்றாவிட்டால் பித்ரு தோஷம் வந்து சேரும். பித்ரு தோஷம் இருந்தால் எந்த தெய்வத்தின் அருளும் நமக்கு கிடைக்காது. நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் அனைத்தும் தடைப்பட்டு போகும். குழந்தை பேறு பாக்கியம் தடைப்பட்டு போகும். ஆதலால் பித்ருக்களின் ஆசிகளை முழுமையாக நாம் பெற வேண்டும். ஆதலால் தான் ஆடி அமாவாசை நாளை மிகவும் சிறப்பான ஒரு நாளாக சொல்லப்பட்டுள்ளது, ஐதீகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆதலால் நாளை ஆடி அமாவாசை நாளை மிகவும் சிறப்பானதாக தொழுது வழிபட்டு வணங்கி நம் முன்னோர்களின் அருளையும் ஆசியையும் நாம் முழுமையாக பெற வேண்டும். ஆதலால் ஆடி அமாவாசை நாளை யாரும் தவற விடாதீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.